கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதோ இந்த வேளையிலே அவருடைய பாதப்படியிலே நிற்க இந்த நாளையும் கூட கர்த்தர் நம் வாழ்க்கை வாழ்நாளிலே ஆயுசு நாட்களாய் கூட்டி கொடுத்த அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளையும் கூட காணத்தக்க பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்று நம்மோடு கூட கர்த்தர் பேசுகிறார். என் மகனே, என் மகளே, உன்னை அழைத்த உன்னுடைய தேவன் உண்மையுள்ளவர் என்று நீ அறிந்து கொள் என்று உங்களோடு தான் பேசுகிறார். ஆமாம், எல்லோரும் விரும்புகிறது ஒரு மனுஷனிடத்திலே உண்மையை. உண்மையை எதிர்பார்த்து அந்த மனுஷன் உண்மையுள்ளவனாய் இருக்கும் பொழுது, அந்த மனிதர்கள் உண்மை உள்ளவர்களாக மனிதர் பார்வையில் காணப்படும் பொழுது அவர்களுக்கு அதிக மரியாதை உண்டு, அதிக மதிப்பும் உண்டு. ஏனென்றால் உயிரே போனாலும் கூட தன்னுடைய வார்த்தையில் உண்மையுள்ள ஒரு மனிதன் அவர், உண்மையுள்ள மனுஷி அந்த அம்மா அப்படின்று சொல்லுவாங்க. உண்மைக்கு எவ்வளவு மரியாதை உண்டு என்று நீங்கள் ருசித்து பார்க்கும் பொழுதுதான் அதனுடைய அருமை தெரியும். எல்லா விதத்திலேயும் நாம் உண்மையுள்ளவர்களாகவே காணப்பட வேண்டும் என்று நம்முடைய தாய் தகப்பன் விரும்புவார்கள், உடன் பிறந்தவர்கள் விரும்புவார்கள். ஏதோ திருமணமாகி இருந்தால் கணவன் மனைவி இப்படியாய் உண்மையை கண்டு வியப்படைவார்கள். என் மனைவி எல்லா விதத்திலும் உண்மை உள்ளவள், என் கணவன் எல்லா விதத்திலும் உண்மை உள்ளவர் என்று சொல்லி சாட்சி சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் ஏற்படும். எவ்வளவு தான் மகிமை இந்த உண்மைக்கு, நினைச்சு பாருங்க. அப்படிதான் ஆண்டவரும் உங்களையும் பார்த்து, நான் உன்னுடைய வாழ்க்கையிலே உண்மை உள்ளவராய் இருக்கிறபடியினாலே நீயும் என் வாழ்க்கையிலே உண்மையுள்ள மகனாக மகளாக காணப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று கர்த்தர் நம்மிடத்தில் அனைவரிடத்திலும் எதிர்பார்க்கிறார் ஒரு காரியம், உண்மையை பற்றி.
நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ விதமான செயல்பாடுகளை இயேசு கிறிஸ்து செய்து வருகிறார். நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் இயேசுவினிடம் வந்தது இந்த நன்மை என்று அறியாமல் விக்கிரக விக்கிரகங்களை ஆராதனை செய்து விஷப்பூச்சிகளை வணங்கி வந்து ஜந்து விஷ ஜந்துக்களையும் கூட மிருக ஜீவன்களையும் கூட தெய்வமாக வணங்கி அதிலிடத்திலிருந்து நம் கயிறுகளை கட்டிக்கொள்வதும் அதில் அதனிடத்திலிருந்து மண்டியிட்டு வேண்டிக் கொள்வதும் ஒரு எவ்வளவு ஏமாற்று ஏமாற்றத்துக்குரிய காரியம் என்பதை அறியாமல் தெரியாமல் மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் சாட்சியாயிருப்பீர்களா? இதையெல்லாம் பொய். இயேசு கிறிஸ்து தான் உண்மையுள்ள தெய்வம். அவர் நம்மேல் உண்மையும் பாசமும் நேசமும் உள்ளவர். நம்மளை எந்த விதத்திலேயும் கைவிடாமல் பாதுகாப்பவர் என்று நீங்கள் இந்த உலகத்தாருக்கு, உங்கள் உறவினர்களுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு நீங்கள் சாட்சியாய் இருக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பம். ஆமாண்டவரே, உம்முடைய பார்வையில் நான் எங்கும் உண்மையுள்ளவனாக காணப்பட வேண்டும், எங்கும் உண்மையுள்ளவளாக காணப்பட வேண்டும். இப்பேற்பட்ட பாக்கியத்தை கொடுங்க என்று ஜெபித்து இந்த நாளை கடந்து வருவோம். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும். உண்மை உண்மைக்கு பரிசு என்ன என்று நீங்களே அறிந்து கொள்வீர்கள். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.